வணக்கம் உறவுகளே. கனடாவில் இது தமிழர் மரபு திங்கள். தமிழர் தாயகத்தின் கூத்தின் வடிவங்களில் வடக்கு மாகாண மக்களின் மரபு வழி கலைகளில் கூத்து வடிவங்கள், கூத்து உலகியல் வழக்கு சார்ந்த பாடல் பல விடயங்கள். ஈழத்தமிழர்களுக்கு ஒரு நாடக வடிவம் தோற்றம் பெறுவதற்கு கூத்தே காரணமாக இருந்தது. வடக்கில் தனித்துவமிக்க கூத்துக்கள் வடமோடி கூத்து, தென்மோடி கூத்து, வசந்தன் கூத்து, சிந்துநடை கூத்து, கோவலன் கூத்து, கண்ணன் கூத்து, கர்ணன் கூத்து, வெடியரசன் கூத்து, வாழபீமன் கூத்து, சௌந்தரி கூத்து, தொண்டி கூத்து, சுபத்ரா கல்யாண கூத்து, சகுந்தலா கூத்து, அரிச்சந்திரா கூத்து, சத்யவான் சாவித்திரி கூத்து, கிருஷ்ணலீலா கூத்து, அல்லியர்ச்சுனன் கூத்து, அபிமன்னன் சுந்தரி கூத்து, மார்க்கண்டேயர் கூத்து, சம்பூர்ண ராமாயண கூத்து, பாதுகா பட்டாபிஷேக கூத்து, பாஞ்சாலி சபத கூத்து, பண்டாரவன்னியன் கூத்து, தணியாத தாகம் கூத்து, சேரன் செங்குட்டுவன் கூத்து, மார்க்கண்டேயர் கூத்து என்பன சிலவாகும். பல கூத்துக்கள் இன்று அழிவடைந்து விட்டன. போர்த்துகேயர் காலம் தொடக்கம் இன்று வரை கத்தோலிக்க செயல்பாட்டுக்காகவும் இந்த கூத்துக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அப்படியான கூத்தே தென்மோடி என அழைக்கப்படுகின்றது. இதை கத்தோலிக்க கூத்து என்று அழைக்கும் மரபும் யாழில் உண்டு. ஆரிய சக்கரவர்த்தி காலத்தில் யாழ் பிரதேசத்தில் கோவலனார் கதை, முல்லைத்தீவு பிரதேசத்தில் சிலம்பு கூறல் மரபு இருந்தது. தமிழ் மன்னர்களான சோழர் காலத்தில் ஆரிய கூத்து, தமிழ் கூத்து என்று இரண்டு வகையான கூத்துக்களும் இருந்திருக்கின்றன. அதை பற்றிய சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லார் அதை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார். சோழருடைய காலத்திலேயே கூத்துகள் ஈழத்திற்கு வந்துவிட்டன என்று சொல்லப்படுகின்றது. வடமோடி தென்மோடி மரபு கூத்து நூல்கள் கிறிஸ்துக்கு பின் 17ஆம் நூற்றாண்டில் தோன்றுகின்றது. இலங்கையின் தமிழ் கூத்து நூல்களில் பிதா மகனாக திகழ்கின்றவர் யாழ் வட்டுக்கோட்டையை சேர்ந்த கணபதி ஐயா. இவருடைய வாழபீமன் நாடகமே இன்று கிடைக்கும் கூத்து பிரதிகளில் மிக பழமையாக இருக்கின்றது. இவருடைய காலத்தில் கூத்து மரபு காலத்தில் இந்து மரபு, கத்தோலிக்க மரபு என இரண்டு இருந்தது. யாழ் மாவட்டத்தில் சிறப்பாக காணப்படுகின்ற கூத்து மரபுகளாக தென்மோடி, வடமோடி, சிந்து நடை, வசந்தன், நாட்டை ஆகியன. தொன்மையான கூத்தாக இருப்பது தென்மோடி. வட்டுக்கோட்டை, சுழிபுரம், அராலி ஆகிய இடங்களில் வடமோடி கூத்தும், பருத்தித்துறை பிரதேசத்தில் நாட்டை கூத்தும், குரும்பசிட்டி, கட்டுவான் ஆகிய பகுதிகளில் வசந்தம் கூத்தும் காணப்படுகின்றன. தென்மோடி கூத்தும் சிந்துநாடை கூத்தும் யாழில் பல பிரதேசங்களில் பரந்து காணப்படுகின்றன. தென்மோடி கூத்தின் கதைக்கரு கத்தோலிக்கம், சுவை, ஆடல்கள், பாடல்கள், அரங்கம், பாத்திரங்கள், கதை சொல்லும் முறையாகும்.
யாழ் மாவட்டத்தின் கரையோர பகுதிகளிலும் சில நடுப்பகுதிகளிலும் முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி முதலிய மாவட்டங்களிலும் தென்மோடி கூத்து காணப்படுகின்றது. இலங்கையின் கூத்து பாரம்பரியத்தில் மிகவும் பழமையானது, தனித்துவமானது தென்மோடியாகும். இந்த வகை கூத்துக்கள் பெரும்பாலும் குருநகர், பாசையூர், இளவாலை, நாவாந்துறை, கொழும்புத்துறை, சுண்டிக்குழி முதலிய பகுதிகளில் கலைஞர்களால் பேணப்பட்டு வருகின்றன. தற்காலத்தில் மிக இனிமையாக குரலில் சுருதி மாறாமல், தாளம் தவறாமல், மெட்டு தவறாமல் பாட்டுக்கள் பாடப்பட்டும் ஆடப்பட்டும் வரும் தென்மோடி கூத்தில் மத்தளம், தாளம், ஹார்மோனியம் முதலிய இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இருந்த போதிலும் சமூகம் சார்ந்த கருத்துக்களும் சிக்கல்களும் மிக குறைவு. வடமோடி கூத்து வேகமும் விறுவிறுப்பும் தாளத்துடன் கூடிய கனதியும் ஆட்ட முறையும் கொண்ட வீரம் செறிந்தது. இவ்வகை கூத்து யாழ் வட்டுக்கோட்டை பிரதேசத்தின் சிந்துபுரம் கிராமத்தில் இன்றும் காணப்படுகின்றது. இக்கூத்து அன்று தொடக்கம் இன்று வரை மேடை ஒலி தாள ஒலியை விஞ்சிடும் என்ற காரணத்தால் பலகை சட்ட மேடைகளில் ஆற்றுகை செய்யப்படுவதில்லை. இந்த கூத்து வட்டக்களரி மேடைகளில் ஆடப்படுகின்றது. ஆரம்ப காலத்தில் 12 தொடக்கம் 14 மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக ஆடப்பட்டன. இப்பொழுது 1-2 மணி நேர கூத்தாக சுருக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஆடப்பட்டு வரும் கூத்துக்களில் சிந்து நடை கூத்தும் ஒன்று. பெரும்பாலும் மாரியம்மன் கதையை அடியொற்றியதாக இக்கூத்து ஆடப்படுகிறது. பிரதேசத்துக்கு பிரதேசம் சிறிய வேறுபாடுகள் காணப்படும். இன்று 2-3 மணி நேர காட்சிகளாக காணப்படுகின்றது. இந்த கூத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் வைத்து ஆடப்பட்டு வந்தது. யாழ் பகுதியிலிருந்தே வன்னி பகுதிக்கு இந்த கூத்து சென்றதாக கருதுவர். இந்த கூத்தில் முக்கியமானது காத்தவராயன் கூத்தாகும். வேகமான ஆட்டங்களை கொண்டது. இன்று கோயில்களில் கூத்து நவீன வடிவத்தில் குறுகிய நேரத்திற்குள் ஆடப்படுகின்றது. வன்னி பிரதேசத்தில் கோவலன் கூத்து, கண்ணன் கூத்து, கர்ணன் கூத்து, வெடியரசன் கூத்து, வாழபீமன் கூத்து முதலியன சிறப்பு. கிறிஸ்தவ மதம் இலங்கையில் வந்ததும் யாழிலிருந்து அண்ணாவிமார் அழைத்து வரப்பட்டு முல்லைத்தீவு, சிலாவத்தை முதலிய பிரதேசங்களில் பாரம்பரியமாக ஆடப்பட்டு வந்த சௌந்தரி, தொண்டி முதலிய கூத்துக்களில் கிறிஸ்தவ கதைகளை புகுத்தி கூத்துக்களாக ஆடப்பட்டதுடன் மேடையேற்றமும் செய்தனர். மன்னாரில் மாதோட்ட பாங்கு அல்லது தென்பாங்கு, யாழ்ப்பாணத்து பாங்கு அல்லது வடபாங்கு என்று இரண்டு வகையான கூத்து மரபுகள் உள்ளன. தென்பாங்கில் கடவுளர் வாழ்த்து வெண்பாவிலும் வடபாங்கில் விருத்தப்பாவிலும் பாடப்பட்டன. மன்னார் பிரதேசத்தில் கத்தோலிக்க மதத்தை பரப்புவதற்கு தென்மோடி கூத்தும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. வன்னி பிரதேசத்தில் மிக பழங்காலம் தொட்டு சிலம்பு கூறல் வரலாற்றை கூறி வருவது கோவலன் கூத்து. இந்த கூத்து புராதன காலம் தொடக்கம் முள்ளிவளை, தண்ணீரூற்று, வற்றாப்பளை, புது குடியிருப்பு, வட்டுவாகல், மணல் குடியிருப்பு, சிலாவத்தை, செம்மலை, குமுளமுனை ஆகிய பிரதேசங்களில் ஆடப்படுகின்றன. கோவலன் கூத்தே முல்லைத்தீவுக்குரிய சிறப்பானதும் தனித்துவமானதுமாகும்.
வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆண்டு பூசையின் போது கோவலனார் கூத்து ஆடப்படும். புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் கோவலனார் கூத்தை மேடையேற்றியவர் பொன்னம்பலம் அண்ணாவியார் என்று சொல்லப்படுகிறது. இக்கூத்து வட்டக்களரி கட்டப்பட்டும் ஆடப்படும். வன்னி பிரதேசத்தில் இன்று வரை ஆடப்படும் கூத்தாக இருப்பதால் இந்த கூத்தை வன்னிக்குரிய சிறப்பான தனித்துவமான கூத்தாக பார்க்கப்படுகின்றது. முல்லைத்தீவு பிரதேசத்தின் பல பகுதிகளில் ஆடப்படுகிறது. அம்மாவட்டத்தில் உள்ள அருவிவட்டு பாடல்கள், பள்ளு பாடல்கள், சிலம்புகூறல் பாடல் மட்டுக்கள் என்பன இந்த கூத்தில் இணைக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவில் உள்ள வட்டுவாகல் இடத்தில் கண்ணன் கூத்து பழக்கப்பட்டு மேடையேற்றப்பட்டது. இந்த கூத்து வடமோடி கூத்து வகையைச் சேர்ந்தது. கோவலன் கூத்தில் உள்ள சில பாடல்களை இந்த கூத்தில் வரும் பாடல்கள் ஒற்றுமையாக இருக்கின்றன. இந்த பிரதேசத்தில் லவகுச கூத்துக்களும் தொடர்பு உண்டு. கண்ணன் கூத்தில் கதை இலங்கை இந்திய நாடுகளுக்கிடையே நடைபெறுகின்றது. வெள்ளாம், முள்ளிவாய்க்கால், புது குடியிருப்பு முதலிய கிராமங்களில் கோவலன் கூத்து பாணியில் ஆடப்படுவது வெடியரசன் கூத்தாகும். இக்கூத்தின் கதை வாய்வழியாகவே கடத்தப்பட்டு வருகின்றது. கோவலன் கூத்து பாணியில் ஆடப்படும். இன்னும் ஒரு கூத்து வாழபீமன் கூத்தாகும். வட்டுவாகல், வெள்ளாம், முள்ளிவாய்க்கால் முதலிய பிரதேசங்களில் ஆடப்படுகின்றது. ஞான சௌந்தரி கிறிஸ்தவ கூத்து முல்லைத்தீவு, அளம்பில், செம்மலை, இரணைப்பாலை முதலிய இடங்களில் யாழ்ப்பாணத்தில் ஆடப்பட்ட பாணியில் மேடையில் திரைகட்டி அரங்கேற்றப்படுகின்றது. எம்பித்தோர் கூத்து என்பது முல்லைத்தீவு பகுதியில் ஆடப்படுகின்றது. இரணைப்பாலை வலையன்பட பகுதியில் தொண்டி என்ற பெயரிலும் ஆடப்படுகின்றது. கூத்து என அழைக்கப்படும் ஈழத்தின் தமிழ் மரபு வழி நாடகங்கள் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, மன்னார், சிலாபம், புத்தளம், மலையகம், முல்லைத்தீவு, வவுனியா முதலிய பிரதேசங்களில் இன்றும் ஆடப்பட்டு வருகின்றன. சிறப்பாக மட்டக்களப்பில் வடமோடி, தென்மோடி விலாசம் கூத்துகளும், மன்னாரில் வடபாங்கு தென்பாங்கு கூத்துக்களும், யாழ்ப்பாணத்தில் தென்மோடி வடமோடி கூத்துக்களும், முல்லைத்தீவில் கோவலனார் கூத்தும், மலையகத்தில் காமன் அர்ஜுனன் தபசு கூத்துகளும் ஆடப்படுகின்றன. மலையகத்தில் உள்ள கூத்துகளில் தப்பு என்ற வாத்தியம், மேளவாத்தியம் பிரதானமாக இருக்கின்றது. ஈழத்தில் வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், மலையகம் ஆகிய பகுதிகளில் தமிழ் கூத்து மரபுகள் சிறப்பாக காணப்படுகின்றன. வடக்கில் யுத்தம் நிலவிய காலத்தில் கூத்துக்களின் சில வடிவங்கள் மாற்றங்களுடன் தெருக்கூத்துக்களாக ஆடப்பட்டு சமூகம் செய்திகளை கூறி நின்றன. வடக்கு மாகாணத்தில் முல்லைத்தீவு பிரதேசத்தில் கோவலன் கூத்தும், யாழ் பிரதேசத்தில் தென்மோடி கூத்தும் சில மாற்றங்களுடன் ஆடப்படுகின்றன. அண்மையில் நவீன நாடகங்கள், சினிமா, தொலைக்காட்சி நாடகங்கள், குறும் திரைப்படங்கள், தொடர் நாடகங்கள் முதலியவற்றின் தோற்றத்தினால் கூத்துக்கலைகள் சற்று பின்னடைவை சந்தித்துள்ளன. ஆகவே தமிழ் பண்பாட்டுடன் காலாகாலம் இணைந்து வரும் கூத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிசங்களாகும். நன்றி.